பசுமையான காட்டில் ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்து வந்தது. அது தினமும் சுட்டித்தனமாக மரங்களில் குதித்து விளையாடும். குரங்கு விளையாடும் காட்டில் ஒரு நாள் ஒரு குட்டி யானை வந்தது. யானையின் வருகை அதை குரங்கு பார்த்து ஆச்சரியமடைந்தது. குரங்கும் யானையும் ஒருவரை ஒருவர் நெருங்கிப் பார்த்தனர். இருவரும் பேசி பார்த்து சிறிது நேரத்தில் நண்பர்களாகி போனார்கள். அவர்கள் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து விளையாடத் தொடங்கினர்.
அவர்கள் ஒன்றாகவே சேர்ந்து ஆற்றங்கரையில் தண்ணீர் குடித்தனர்.
குரங்கு பழங்களை எடுத்து குட்டி யானைக்கு கொடுத்தது.
அவர்கள் தினமும் உற்சாகத்தோடு துள்ளி குதித்து விளையாடினார்கள்.
ஆனால் ஒரு நாள் குட்டி யானை எதிர்பாராமல் களிமண் குழியில் சிக்கியது. அதைக் கண்ட குரங்கு மிகவும் கவலைப்பட்டது. குட்டி யானைக்கு உதவ எண்ணியது. குரங்கின் மனம் கலங்கியது. வேகமாக மற்ற விலங்குகளை குரல் கொடுத்து அழைத்தது. முதலில் மூன்று மானும் வண்ணமயமான மயிலும் சில குரங்கும் ஓடி வந்தனர். அடுத்து குருவிகளும் சுறுசுறுப்பான அணிலும் ஓடி வந்தனர். சிறிது நேரத்தில் எல்லா விலங்குகளும் ஒன்று கூடினார்கள். எல்லா விலங்குகளும் குட்டி யானைக்கு நம்பிக்கை கொடுத்தனர். இறுதியில் குட்டி யானை சகதியிலிருந்து வெளியில் வந்தது. சகதியிலிருந்து மேலே வந்த குட்டி யானை குரங்கிற்கு நன்றி கூறியது. குட்டி யானை எல்லா விலங்குகளுக்கும் நன்றி கூறியது. அவர்கள் இருவரும் மீண்டும் விளையாடத் தொடங்கினர். இருவரும் இணை பிரியாத நண்பர்கள் ஆனார்கள். காடு முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்தது.